தசரதர் ஸ்ரீராமனுக்கு பட்டாபிஷேகம் செய்ய தீர்மானித்த பொழுது கைகேயியின் வரங்களால் எல்லாம் தலைகீழாக மாறிவிட்டது. ஸ்ரீராமர் காட்டுக்கு செல்ல வேண்டிய கட்டாயமும் ஏற்பட்டது. பரதன் ஸ்ரீராமனை தேடி காட்டுக்கு சென்று அவரை அழைத்து வர முயற்சி செய்தார். ஆனால் ஸ்ரீராமர் தனது தந்தையின் வாக்குக்கு கட்டுப்பட்டு காட்டிலேயே இருக்க முடிவு செய்தார். அயோத்தியின் அதிபதி தசரதர் தனது மகன் ஸ்ரீராமனை வனவாசத்திற்கு அனுப்பிய பதினான்கு ஆண்டுகள் அயோத்தி மக்களுக்கும் தசரதரின் குடும்பத்தினருக்கும் கடினமான காலமாக இருந்தது. வனவாசம் மேற்கொண்ட ஸ்ரீராமர் காட்டில் இருந்த காலத்தில் தவசிகளுக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருந்த பல அரக்கர்களையும் அசுரர்களையும் தனது ராமபாணத்தினால் அடித்தார். சீதையை இலங்கைக்கு கடத்திச் சென்ற ராவணனை வானர சேனை உதவியுடன் அனுமன் துணையோடு இலங்கை சென்று வதம் செய்து ஸ்ரீராமர் வெற்றி பெற்றார். இது ஒரு கூட்டு முயற்சி. ஸ்ரீராமர் மட்டுமே தனது வெற்றியை வைத்துக் கொள்ளவில்லை. தன்னுடன் வந்த தம்பியும் மனைவி, அனுமன், வானர வீரர்களுக்கும் அனைவருக்குமே தனது வெற்றியை பங்கிட்டு கொடுத்தார். அதன் பிறகு ஸ்ரீராமர் விபீஷணனை இலங்கைக்கு ஆட்சியாளராகவும் ஸ்ரீராமன் லக்குவணனை கொண்டு அவனுக்கு பட்டம் சூட்டினார். இலங்கையின் மன்னராக முடிசூட்டி நாட்டை சரியாக ஆளும் பொறுப்பை விபீஷணனிடம் ஒப்படைத்தார். ஸ்ரீராமர், சீதை, லக்ஷ்மணன் மூவரும் தங்களது வணக்கத்தை அனைவருக்கும் சொல்லிவிட்டு புஷ்பக விமானத்தில் ஏறினார்கள். ஸ்ரீராமரின் வேண்டுகோளுக்கு இணங்க விபீஷணன் வானரங்கள் அனைவருக்கும் அவர்களது தகுதிக்கேற்றபடி செல்வங்களை கொடுத்து கௌரவித்தான். இதனை கண்டு திருப்தியடைந்தார் ஸ்ரீராமர். அனைவரிடமிருந்தும் விடை பெற்றார். பிறகு புஷ்பக விமானம் கிளம்ப ஆயத்தமாக இருந்த பொழுது விபீஷணன் ஸ்ரீராமரிடம் பேச ஆரம்பித்தான். வானர தலைவர்கள் அனைவரும் தங்களுடன் அயோத்திக்கு வர விரும்புகின்றார்கள். அவர்களுடன் நானும் தங்களுடன் வர விரும்புகின்றேன். தயவு செய்து எங்களையும் அழைத்துச் செல்லுங்கள். சிறிது நாள் உங்களுடன் இருந்துவிட்டு எங்கள் இருப்பிடம் திரும்பி விடுவோம் என்று கேட்டுக்கொண்டான். இதனை கேட்ட ஸ்ரீராமர், உங்களுடன் அயோத்திக்கு செல்வதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அனைவரும் புஷ்பக விமானத்தில் ஏறுங்கள் என்றார். சுக்ரீவன் தனது படைகளை கிஷ்கிந்தைக்கு செல்லுமாறு உத்தரவிட்டு அனுமனுடனும் சில வானர தலைவர்களுடனும் விபீஷணனுடன் புஷ்பக விமானத்தில் ஏறிக்கொண்டார். புஷ்பக விமானம் அங்கிருந்து கிளம்பியது. ஸ்ரீராமர் பரத்வாஜருக்கு மரியாதை செய்யும் பொருட்டு அவரது ஆசிரமத்திற்கு முதலில் வந்து இறங்கினார். ஸ்ரீராமரை மகிழ்ச்சியுடன் வரவேற்ற பரத்வாஜர் ஸ்ரீராமரிடம் பேச ஆரம்பித்தார். நீ இங்கிருந்து கிளம்பியது முதல் யுத்தத்தில் ராவணனை அடித்தது வரை நடந்த அனைத்து சம்பவங்களையும் எனது தவத்தின் சக்தியால் தெரிந்து கொண்டேன். அரிய பல செயல்களை செய்து உனது பராக்கிரமத்தை காட்டியிருக்கின்றாய். இந்த நேரத்தில் எனது வேண்டுகோள் ஒன்றே இங்கே வைக்கின்றேன்.
இன்று ஒரு நாள் இங்கேயே தங்கி எனது விருந்து உபசாரங்களை ஏற்றுக்கொள்ளுமாறு ஸ்ரீராமரிடம் கேட்டுக்கொண்டார். ஸ்ரீராமரும் அங்கே தங்குவதற்கு சம்மதம் தெரிவித்து பரதனை பற்றியும் அயோத்தியில் உள்ளவர்களை பற்றியும் பரத்வாஜரிடம் விசாரித்தார். அதற்கு பரத்வாஜர், அனைத்து செல்வங்களும் வசதிகளும் இருந்தாலும் மறுஊரி தரித்து தவ வாழ்க்கை வாழ்ந்து வரும் பரதன் உனது பாதுகைகளை சிம்மாசனத்தில் வைத்துக் கொண்டே அரசாட்சி செய்து வருகின்றான். பரதன் உட்பட அயோத்தியில் உள்ளவர்கள் நீ எப்போது வருவாய் என்று உனக்காக உனது வருகைக்காக காத்திருக்கிறார்கள் என்றார். ஸ்ரீராமர் பரத்வாஜர் சொன்னதை கேட்டு சிறிது நேரம் சிந்தித்து அனுமனை அழைத்து பேச ஆரம்பித்தார். இங்கிருந்து உடனடியாக கிளம்பி அயோத்திக்கு செல்லும் வழியில் இருக்கும் வேடர்களின் தலைவன் குகனை சந்தித்து எனது நலத்தை சொல்லிவிட்டு நாளை அயோத்திக்கு செல்லும் வழியில் சந்திப்பதாக செய்தி சொல்லிவிடு. பிறகு அங்கிருந்து கிளம்பி அயோத்திக்கு சென்று பரதனை சந்தித்து ராமர், சீதை, லட்சுமணனுடன் அவர்களது நண்பர்களுடனும் அயோத்திக்கு நாளை வருகின்றார்கள் என்ற செய்தியை பரதனிடம் சொல்லிவிடு என்றார். பரதனிடம் சொல்லும் பொழுது அவனின் முகக்குறிப்புகள், பேச்சு ஆகியவற்றை வைத்து அவனது உள்ளத்தை அறிந்து கொள்ள முயற்சி செய். பதினான்கு ஆண்டு காலம் பரதன் அயோத்தியை ஆட்சி செய்திருக்கின்றான். இனி வரும் நாட்களிலும் அயோத்திக்கு அரசனாக இருந்து ஆட்சி செய்ய விரும்பினால் அப்படியே ஆட்சி செய்யட்டும். இதனால் எனக்கு மகிழ்ச்சியே. மீண்டும் காட்டிற்கு சென்று தவ வாழ்க்கை வாழ்ந்து கொள்வேன். இந்த காரியத்தை நாளை இங்கிருந்து நாங்கள் அனைவரும் கிளம்புவதற்குள் செய்து முடித்துவிடு என்று கேட்டுக்கொண்டார். ஸ்ரீராமரை வணங்கிய அனுமன் தன்னுடைய உடலை மானுட ரூபத்திற்கு மாற்றிக்கொண்டு அங்கிருந்து கிளம்பினார். குகனிடம் செய்தியை சொல்லிவிட்டு அயோத்தியை சென்றடைந்தார். அயோத்தியில் பரதன் சிம்மாசனத்தில் ஸ்ரீராமரின் பாதுகைகளை வைத்து தவ வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தார். பரதன் ஸ்ரீராமரின் வருகைக்காக பதினான்கு ஆண்டுகள் காத்து கொண்டிருந்தான். இன்றோடு பதினான்கு ஆண்டுகள் முடிவுற்றது. தனது அன்பிற்குரிய ஸ்ரீராமர் இன்னும் வரவில்லையே, ஸ்ரீராமரிடமிருந்து ஒரு செய்தியும் வரவில்லையே என அறிந்தான் பரதன். இனி தான் உயிரோடு இருப்பதில் பயனேதும் இல்லை என்று எண்ணி தனது உயிரை விட முடிவு செய்தார். தன் உயிரை விட தயங்காமல் நெருப்பையும் மூட்டியிருந்தான். அயோத்தி நகரின் வெளியே ஒரு கிராமத்தில் அவர் ஒரு குடிலுக்குள் இருப்பதாகவும் இன்று அவர் தனது உயிரை விட முடிவு செய்து இருப்பதாகவும் தகவல் அறிந்தார் அனுமான். குறித்த நேரத்தில் அங்கு சென்றார் அனுமான். இளைத்த உடலுடன் முகம்பாடி மான் தோலை உடுத்திக் கொண்டு நெருப்பினில் தன் உயிரை விட தயாராக இருக்கும் பரதனை கண்டார். உள்ளம் நெகிழ்ந்து போனார். உடனே அனுமான் ஸ்ரீராம் என்று கூறியபடி பரதனை பார்த்து நமஸ்காரம் செய்து உரையாட ஆரம்பித்தார். அயோத்தி நகரத்தின் வெளியே ஒரு கிராமத்தில் ஸ்ரீராமர், சீதை, லட்சுமணன் மூவரும் தண்டகாரண்ய காட்டில் பரத்வாஜர் ஆசிரமத்தில் தங்கியிருக்கின்றார்கள். அங்கிருந்து தங்களுக்கு நல்ல செய்தி ஒன்று சொல்லி அனுப்பியிருக்கிறார் என்று அனுமன் பரதனிடம் தெரிவித்தார். ஸ்ரீராமரிடமிருந்து நல்ல செய்தி என்ற வார்த்தையை கேட்ட பரதனுக்கு மகிழ்ச்சியில் பேச வார்த்தைகள் வரவில்லை. அனுமன் தொடர்ந்து பேசினார். ஸ்ரீராமர் தங்களின் நலனை விசாரித்துவிட்டு நாளை இங்கே வருவதாக தகவல் சொல்லி அனுப்பினார். ஸ்ரீராமருடன் சீதையும் லட்சுமணனும் அவர்களுடன் அவர்களது நண்பர்கள் பலரும் வருகிறார்கள் என்றார். இதனை கேட்ட பரதன் அனுமனை பார்த்து, பேரின்பத்தை கொடுக்கும் செய்தியை தாங்கள் கொண்டு வந்திருக்கின்றீர்கள் என்றார். என்னுடைய ஸ்ரீராமர் என்னை விட்டு பிரிந்து பதினான்கு ஆண்டுகள் ஆகிவிட்டது. இத்தனை ஆண்டு காலம் எனது அண்ணன் ஸ்ரீராமர் என்ன செய்து கொண்டிருந்தார் என்றும், தாங்கள் யார், தங்களிடம் ஸ்ரீராமருக்கு எப்படி நட்பு ஏற்பட்டது என்றும் தயவு கூர்ந்து சொல்லுங்கள். இத்தனை ஆண்டுகள் எனது அண்ணன் ராமரை பற்றி மட்டுமே நினைத்துக் கொண்டிருந்த நான் மேலும் அவரை பற்றி கேட்டு மகிழ்ச்சி அடைந்து கொள்கின்றேன் என்றான். காட்டில் தவசிகளை தொல்லை செய்த ராட்சசன் அசுரர்களை அழித்து சீதையை ராவணன் தூக்கிச் சென்றது முதல் ராவணனை அழித்து புஷ்பக விமானத்தில் பரத்வாஜர் ஆசிரமத்தில் ஸ்ரீராமர் வந்தது வரை நடந்தவைகள் அனைத்தையும் அனுமன் பரதனிடம் சொல்லி முடித்தார். ஸ்ரீராமரின் பராக்கிரமத்தை கேட்டு பேரானந்தம் அடைந்த பரதன் சத்ருகனனை அழைத்து, ஸ்ரீராமர் நாளை வருகிறார். அயோத்தியின் எல்லையிலிருந்து வருகை மார்க்கம் வரை ஸ்ரீராமர் வரும் வீதிகள் தோறும் அலங்காரம் செய்து அழகாக அலங்கரிக்க வேண்டும். மக்கள் அனைவருக்கும் இந்த மகிழ்ச்சியான செய்தியை அறிவிக்க வேண்டும். இசை, நடனம் உள்ளிட்ட அனைத்து ஏற்பாடுகளும் செய்துவிடு என்று கட்டளையிட்டார். பழுதான காலம் முடிந்தது. பதினான்கு ஆண்டுகள் வனவாசத்தின் பின்னர் அயோத்தியின் செல்ல மகன் ஸ்ரீராமன் மங்கை சீதையுடன் தம்பி லட்சுமணனுடன் அயோத்திக்கு திரும்பி வருகின்றார். இச்செய்தி கேட்ட அயோத்தி மக்கள் அனைவரும் ஸ்ரீராமரை வரவேற்க வீதிகளில் குவிந்தனர். அயோத்தி நகரம் ஸ்ரீராமரின் வருகைக்காக முழுவதுமாக அலங்கரிக்கப்பட்டது. வீதிகள் மலர்களால் நிரம்பி மக்களின் மனம் மகிழ்ச்சியால் நிரம்பியது. நகர் முழுவதும் ஸ்ரீராமன் வருகிறார் என்று கூறியபடி குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை அனைவரும் உற்சாகமாக காத்து கொண்டிருந்தனர். மக்கள் சாலையில் வரிசையாக நின்று மகிழ்ச்சி நிறைந்த முகத்துடன் ஸ்ரீராமா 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 என ஸ்ரீராமநாம குரல் எங்கும் ஒலித்தது. அடுத்த நாள் காலையில் கைகேயி, சுமித்ரை, கௌசலை மூவருடனும் பரதன், சத்ருக்னன், மந்திரிகள், படைகள் என்று ஆயிரக்கணக்கான யானைகளுடனும் அயோத்தியின் எல்லைக்கு ஸ்ரீராமரை வரவேற்க புறப்பட்டார்கள். அயோத்தியின் எல்லையில் ஸ்ரீராமர் புஷ்பக விமானத்தில் அடைந்த பொழுது கைகேயி, சுமித்ரா, கௌசலை மகிழ்ச்சியுடன் என் மகன் திரும்பியுள்ளார் என்று எண்ணி மகிழ்ந்தனர்.
பரதன் தன் அண்ணனை வரவேற்க, அண்ணனின் பாத சேவை செய்ய தனது வாழ்வில் ஒளிபாயும் தருணமாக அவர் வருகைக்காக காத்திருந்தார். ஸ்ரீராமர் கங்கை கரையின் அருகே குகன் இருக்கும் இடத்தில் புஷ்பக விமானத்தில் வந்து இறங்கினார். வேடவர்களின் தலைவன் குகன் ஸ்ரீராமரை வரவேற்று உபசரித்தான். குகனின் மரியாதையை ஏற்றுக்கொண்ட ஸ்ரீராமர் சீதையுடன் கைகேயி, சுமித்ரை, கௌசலை மூவரின் பாதங்களில் விழுந்து வணங்கினார். ஸ்ரீராமருடன் இத்தனை ஆண்டு காலம் இருந்த லட்சுமணனை அனைவரும் பாராட்டினார்கள். லட்சுமணன் ஸ்ரீராமர் சீதையை கண்ட பரதன் சத்ருகனனும் அவர்களின் காலில் விழுந்து வணங்கி அவருக்கு தகுந்த மரியாதை செய்தார்கள். அதிலும் பரதனின் உருக்கமான வரவேற்பு எப்படி இருந்தது தெரியுமா? அண்ணா, உங்களை காண எவ்வளவு நாட்களாக நான் காத்திருக்கின்றேன் என்று கண்களில் கண்ணீரோடு உருக்கமாக உரையாடினார். ஸ்ரீராமர் பரதனை தழுவி, பரதா, நீயே என் சக்தி. ஸ்ரீராமர் பரதனின் கரங்களை பிடித்து, பரதா, உன் அன்பு என் மனதை உருக்குகின்றது, உன் அன்பு என்னை உயிரோடு வைத்திருக்கின்றது என்று சொல்லி உற்சாகப்படுத்தினார். ஸ்ரீராமர் பரதனிடமும் சத்ருகனிடமும் தன்னுடன் வந்த அனைவரையும் அறிமுகம் செய்து வைத்தார். அயோத்தியின் மக்களுக்கு இந்த தினம் ஒரு தெய்வீக திருநாளாகவும் சந்தோஷத்தின் வெளிச்சமாகவும் இருந்தது. ஸ்ரீராமர் சீதை லக்ஷ்மணனை வரவேற்று மக்களின் முகத்தில் சந்தோஷம் திகழ்ந்தது. ஸ்ரீராமர் மண்ணில் கால் வைத்த போது அந்த மண் புனிதமாகியது. ஸ்ரீராமரின் வரவினால் அயோத்தி மகிழ்ச்சியில் திளைத்தது. அன்பின் மாமன்னர் ஸ்ரீராமர் வந்தார். அயோத்தி மக்களின் மகிழ்ச்சியில் கண்ணீர் நனைந்தனர். ஸ்ரீராமன் நீதியின் வடிவம், இவர்தான் நம்மை வாழ வைத்த மகான் என்றார்கள். அனைவரும் அரண்மனை வந்தடைந்தனர். உளத்தூய வீடணனுக்கும் கதிரவன் மைந்தனான சுக்ரீவனுக்கும் மற்ற வானர வீரர்களுக்கும் நம்முடைய அரண்மனையின் சிறப்புகள் எல்லாவற்றையும் விளக்கிவிடு என்று ஸ்ரீராமர் பரதனிடம் கூறினார். பிறகு அரண்மனைக்கு சென்றதும் பரதன் ஸ்ரீராமரிடம், தங்களின் பாதுகைகளை வைத்து எத்தனை ஆண்டு காலம் தங்களின் உத்தரவுப்படி ஆட்சி செய்து வந்திருக்கின்றேன். இனி நீங்கள் அரசனாக பதவி ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றான். வான வீதியில் முழுமையான ஒளி கிரகணங்களுடன் குடும்ப ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டுடன் உலகுக்கும் தேஜஸையும் ஆயுளையும் வழங்கிக் கொண்டிருக்கும் நடுப்பகல் சூரியன் போன்று தாங்கள் பட்டாபிஷேக பெரும் வைபவத்தோடு சிம்மாசனத்தில் இருந்து எங்கள் அனைவருக்கும் அருள்பாலித்து நலம் புரிவதை பார்த்து பார்த்து மகிழ்ச்சி கொள்கின்றோம். பூமி உள்ள வரையிலும் தாங்கள் பரிபாலனம் நடத்த வேண்டும் என்பதே எங்கள் பிரார்த்தனை. இவ்வாறாக பரதன் தலைமீது கரங்களை கூப்பிய வண்ணமாக ஸ்ரீராமரிடம் வேண்டினான். முன்பு எனக்கு அரசு தந்து என் தாயை போற்றினாய், அதை அப்படியே உனக்கு தருகின்றேன். பரதனின் சரணாகதியை அயோத்தி ஸ்ரீராமனும் ஏற்றார். அரண்மனையில் எல்லோரும் அதற்கு ஆமோதித்தனர். பிறகு ஸ்ரீராமருக்கு முடிசூட்டும் நாளறிய வசிஷ்டரை அழைத்தார். அரண்மனையில் குலகுரு வசிஷ்டன் வந்ததும் பரதன் அவருக்கு அமர இடம் தந்தான். வசிஷ்டன் அதன் மீது அமர்ந்தான். பரதனை பார்த்தார். பூமி பெராட்டியோடும் பொருந்திய திருமகளோடும் அழியா பெரும் செல்வங்களோடும் கருநிறத்து ஸ்ரீராமன் ஆட்சி நடத்த இசைந்த காப்பு அணியும் நன்னாள் நாளைய தினமாகும் என்று கூறினார். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.